அத்தியாயம் இருபத்தொன்பது உருவானது teso. தேர்தல் முடிந்த சில மாதங்களுக்குள்ளாகவே இலங்கை தமிழர் பிரச்சினை மீண்டும் கிளம்பியது. தமிழர்கள் வாழும் பகுதிகளில் சிங்களர்கள் அத்துமீறி குடியேற்றப்பட்டனர். இதனால் ஏற்பட்ட கலவரத்தால் பாதிக்கப்பட்ட தமிழர்கள் தமிழ்நாட்டுக்குள் அகதிகளாக நுழையத் தொடங்கினர். இலங்கை தமிழர்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி தமிழகத்தின் முக்கிய கட்சிகளான திமுக, தி. க. காமராஜ் காங்கிரஸ் கட்சி ஆகியன ஓரணியில் திரண்டன. மே பதின்மூன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தைந்து அன்று தமிழீழ ஆதரவாளர் அமைப்பு என்ற பெயரில் புதிய அமைப்பு உருவாக்கப்பட்டது. அந்த அமைப்புக்கு தலைவர் மு. கருணாநிதி. திராவிடர் கழக பொதுச் செயலாளர் கி. வீரமணி, க. அன்பழகன், பழ. நெடுமாறன், ஐயனன் அம்பலம் ஆகியோர் உறுப்பினர்களாக நியமிக்கப்பட்டனர். இலங்கை தமிழர்களுக்கு ஆதரவாக திமுக சார்பாக மாநிலம் தழுவிய அளவில் மறியல் போராட்டங்கள் நடத்தப்பட்டன. அந்தச் சமயத்தில் திமுக தலைவர் கருணாநிதி பல மேடைகளில் இலங்கை தமிழர்களுக்கு ஆதரவாகவும் விடுதலைப் புலிகள் உள்ளிட்ட போராளி இயக்கங்களுக்கு ஆதரவாகவும் பேசிய பேச்சுகள் உன்னிப்பாக கவனிக்கத்தக்கவை. விடுதலைப் புலிகள் உள்ளிட்ட போராளிகள் மீது திமுகவுக்கும் மு. கருணாநிதிக்கும் எந்த அளவுக்கு நம்பிக்கை இருந்தது என்பதற்கான சாட்சியங்கள் அந்த பேச்சுகளில் பொதிந்து கிடந்தன. அவற்றில் இருந்து சில பகுதிகள் மட்டும் இங்கே. இலங்கையிலே அழிந்து கொண்டிருக்கிற தமிழ் இனத்தை காப்பாற்ற மத்திய அரசு முன்வராவிட்டால் தமிழ்நாடு இந்தியாவில்தான் இருக்கிறதா என்ற சந்தேகம் எங்களுக்கு ஏற்படுகிறது. அண்மையில் போர்ச்சுகல் நாட்டு விமானம் ஆயுதங்களை ஏற்றிக்கொண்டு பெட்ரோல் பற்றாக்குறையால் திருவனந்தபுரம் விமான நிலையத்தில் இறங்கியது. பெட்ரோலை நிரப்பிக் கொண்டு இலங்கைக்குச் செல்லவிருந்த அந்த விமானம் பற்றி மாநிலங்களவையில் திமுக உறுப்பினர் வை. கோபால்சாமி கேள்வி எழுப்பினார். ராஜீவ் காந்தியோ அந்த விமானத்தில் இருந்தது ஆயுதங்களல்ல வெடிகுண்டுகள் என்று சொன்னார். உடனே கோபால்சாமி அந்த வெடிகுண்டுகள் இலங்கையில் உள்ள தமிழர்களைச் சுட்டுக்கொல்ல பயன்படும் அல்லவா என்று கேட்டார். ராஜீவ் காந்தி தன்னை ஒரு நகைச்சுவையாளராக கருதிக் கொண்டு வின்ஸ்டன் சர்ச்சில் என்று தன்னை நினைத்து கொண்டு நகைச்சுவையாக பதிலளித்தாராம். அந்த குண்டுகளில் இவை தமிழர்களை கொல்வதற்காக என்று எழுதப்படவில்லை என்று. நான் வேதனையோடு சொல்கிறேன். ராஜீவ் காந்தி அவர்களே, உங்கள் அருமை தாயாரைச் சுட்டுக் கொன்றார்களே, அந்த குண்டை எடுத்து பாருங்கள். அதில் இந்திரா காந்தியை கொல்ல என்று எழுதப்பட்டிருந்ததா? தமிழரை கொல்ல என்று எழுதப்படவில்லை. அதனால்தான் அனுப்பினோம் என்று எழுபது கோடி மக்களை ஆண்டு கொண்டிருக்கிற ராஜீவ் காந்தியின் வாயில் இருந்து வரலாமா? இலங்கையில் இருக்கிற தமிழ் இளைஞர்கள் இலங்கையில் இன்று ஆயுதம் ஏந்துகிறார்கள். துப்பாக்கி ஏந்துகிறார்கள். இலங்கையில் இருக்கிற தமிழ் இனம் தமிழ் இளைஞன் விடுதலை வீரன் விடுதலை புலி கையில் துப்பாக்கி ஏந்துகிறான் என்றால் அவனுக்கு அதை ஏந்துவதைத் தவிர வேறு வழியில்லை. அது வன்முறை என்றாலும் கூட அது இந்த நேரத்துக்கு தேவையான முறையாக இருக்கிறது. எனவே அதை நான் ஆதரிக்கிறேன். ஆமோதிக்கிறேன். அங்கீகரிக்கிறேன். ஒப்புதல் தருகிறேன். வேறு என்ன செய்வான் அவன்? அவன் தாயும் தங்கையும் அவனுக்கு நேராக கற்பழிக்கப்படுகிறார்கள். அதை பார்த்து கொண்டிருக்க அவன் கோழையா? தமிழனுக்கு பிறக்காதவனா? அந்த ஈழ நாட்டில் வாழ்கின்ற தமிழன் அவன் என்ன தமிழ்நாட்டில் வாழ்கின்ற தமிழனா? அவன் இலங்கையில் வாழ்கின்ற தமிழன். தமிழ்நாட்டு தமிழன் என்றால் அவன் சொரணை கெட்டுப்போய் சோற்றால் அடித்த பிண்டமாக இருப்பான்.
இலங்கையில் வாழ்கின்ற தமிழனுக்கு வேறு வழி இல்லை என்ற முடிவுக்கு வந்த பிறகுதான் அவன் கையில் ஆயுதம் ஏந்துகிறான். அப்படி ஆயுதம் ஏந்தும் இளைஞனுக்கு அந்த விடுதலை பட்டாளத்துக்கு இந்திய துணைக் கண்டம் இன்றைக்கு உதவி செய்தாக வேண்டும். அனைத்துக் கட்சி தூதுக்குழுவில் இடம்பெற கருணாநிதி மறுக்கிறாரே, இராணுவத்தை அனுப்புவது என்றால் கூட தில்லியிலே கூடி அனைத்து கட்சிகளும் பிரதமரிடத்திலே கலந்து பேசினால்தானே இராணுவத்தை அனுப்ப முடியும் என்று மூப்பனார் கேட்கிறார். சரி, பங்களாதேஷுக்கு இராணுவத்தை அனுப்பினீர்களே, அப்போது இப்படித்தான் அனைத்து கட்சித் தலைவர்களை எல்லாம் அழைத்து இராணுவத்தை அனுப்பலாமா என்று கேட்டு அனைத்து கட்சித் தலைவர்களும் இராணுவத்தை அனுப்புங்கள் என்று சொன்ன பிறகுதான் பங்களாதேஷுக்கு இராணுவத்தை அனுப்பினீர்களா? தமிழ் ஈழம் அங்கே கேட்கின்ற காரணத்தால் அதைத் தொடர்ந்து கருணாநிதியும் கழகமும் இந்தியாவிலும் தனித் தமிழ்நாடு வேண்டுமென்று கேட்கமாட்டார்களா? இது பிரிவினை வாதமல்லவா என்று யாராவது சொல்வார்களேயானால் அவர்களுக்கு உறுதியாகச் சொல்கிறேன். என் காலத்தில் நான் உயிரோடு இருக்கும் வரையில் திமுகவின் சார்பாக தனித்தமிழ்நாடு வேண்டும் என்று கேட்க மாட்டேன். தமிழ் ஈழம் அமைவது இலங்கையிலே உள்ள தமிழர்களுக்கு மாத்திரமல்ல, இந்தியாவிலே உள்ள தமிழர்களுக்கு மாத்திரமல்ல, இந்தியா முழுமைக்குமே சிலாக்கியமானது. ஏனென்றால் இந்தியாவின் தெற்கு முனை பலம் பெறுவதற்கு அது பேருதவி புரியும். இத்தகு காரணத்தையும் மனதில் கொண்டுதான் தமிழ் ஈழத்தை அமைத்திட ஆயுதம் ஏந்துகிற விடுதலை புலிகளின் முறையை, அந்த விடுதலை வீரர்களுடைய போராட்டத்தை திமுக ஆதரிக்கிறது. இந்தியாவிலே இருந்து சில நூறு மைல்களுக்கு அப்பால் இருக்கின்ற டீகோகார்சியா தீவிலே இருந்து இந்தியாவுக்கு ஏவுகணை விடுவது என்றால், இந்தியாவை தாக்குவது என்றால் அமெரிக்காவுக்குச் சற்று சிரமம் என்ற காரணத்தால் இலங்கைக்கு உதவி திரிகோணமலையிலே தன்னுடைய கேந்திரத்தை அமைத்து இந்தியா மீது எந்த நேரத்திலும் தாக்குதலை தொடுக்கலாம் என்று திட்டமிட்டு நடத்தப்படுகிற சதிக்கு இலங்கை அரசு இன்றைக்கு உடந்தையாக இருக்கிறது. அதை தடுத்து நிறுத்தவாவது இந்தியாவை காப்பாற்றவாவது இந்தியாவை காப்பாற்ற ஓர் அரணாக இருப்பதன் மூலம் பொதுவுடைமை பூங்காவாம் ரஷ்யாவின் நட்பை காப்பாற்றவாவது நாம் இன்றைக்கு பொதுவுடைமையிலே அக்கறையுள்ள அத்தனை பேரும் தமிழ் ஈழம் ஒன்று உருவானால்தான் அது இலங்கையிலே சிங்கள முதலாளித்துவ ஏகாதிபத்தியத்தை முறியடிக்கின்ற ஒரு நாடாக பக்கத்திலே அமைய முடியும் என்ற அந்த கருத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டாமா? தமிழ் ஈழ விடுதலையை பெற்றெடுக்க நாங்கள் ஆயுதம் ஏந்துவோம் என்று சொல்கிறார்கள். எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? இருபது வயது, இருபத்தைந்து வயது, பதினாறு வயது, முப்பது வயதுக்கு மேற்படாத இளைஞர்கள் அந்த வாலிப பட்டாளம் வாலிபத்தின் வசந்தத்தை அனுபவிக்க வேண்டிய வயது படைத்தவர்கள் இன்பத்தை துய்க்க வேண்டிய பருவம் கொண்டவர்கள் எல்லாம் ஆயுதம் ஏந்துகிறார்கள். இராணுவத்தின் கையில் பிடிபட்டால் உடனடியாக கொல்லக்கூடிய சயனைட் என்ற விஷத்தை நாக்கிலே வைக்கிறார்கள். அடுத்த நொடி செத்துப்போகிறார்கள். அந்த அளவுக்கு உயிரை திரணமாக மதித்து இலங்கை தமிழ் இளைஞர்கள் அணிவகுத்து போராடுகிறார்கள். இராணுவத்தை எதிர்த்து போராடுகிறார்கள். அவன் ஆயுதம் தூக்குகிறான். அங்கே அதை தவிர அவனுக்கு வேறு வழியில்லை. நம்மால் முடிந்தது அவனை ஆதரிப்பது, அரவணைப்பது, அவன் பெற விரும்புகிற தமிழ் ஈழத்தை பெறச் செய்வது. அந்த தமிழ் ஈழத்திலே எந்த சோசலிச கொள்கை மலர வேண்டும் என்று அவன் விரும்புகிறானோ, எந்த முதலாளித்துவத்துக்கு எதிரான தொழிலாளர் வர்க்கத்தின் ஆட்சி அமைவதற்காக பாட்டாளி ஆட்சியை அமைக்க அந்த நல்ல தமிழ் ஈழத்தை, சமதர்ம தமிழ் ஈழத்தை உருவாக்க நாம் போராட்டம் நடத்துகிறோம்.
ஒரு திங்களோடு போராட்டம் முடிவு பெற்றுவிடுமா என்றால் நான் உங்களுக்கும் சொல்கிறேன். மத்திய அரசுக்கும் சொல்கிறேன். இலங்கை தமிழருக்கு விடிவு காலம் பிறக்கின்ற வரையில் திமுக தன்னுடைய போராட்டத்தை நிறுத்தாது. திமுக தலைவர் கருணாநிதி தார்மீக அடிப்படையில் ஆதரவு கொடுத்து கொண்டிருக்க, ஈழத் தமிழர்களின் நலனுக்காக பொருளாதார ரீதியாக உதவி செய்தார் முதலமைச்சர் எம். ஜி. ஆர். ஒருநாள் விடுதலை புலிகள் இயக்கத்தின் ஆலோசகர் ஆண்டன் பாலசிங்கம் எம். ஜி. ஆரை சந்தித்து இயக்கப் பணிகளுக்காக சுமார் ஐந்து கோடி ரூபாய் தேவைப்படுகிறது என்றார். மாநில அரசின் மூலம் ஏதேனும் நிதியுதவி செய்ய முடியுமா? என்று அருகில் இருந்த அமைச்சர் பண்ருட்டி ராமச்சந்திரனிடம் கேட்டார் எம். ஜி. ஆர். ஈழ மக்கள் துயர் துடைக்க திரட்டிய நிதி இருக்கிறது. நான்கு கோடிக்குமேல் இருக்கும். அதை தரலாமே என்றார் பண்ருட்டி ராமச்சந்திரன். எம். ஜி. ஆரும் சம்மதித்தார். அதன் பிறகு தமிழர் புனர்வாழ்வு அமைப்பின் வாயிலாக நான்கு கோடி ரூபாய் மதிப்பிலான அதிகாரப்பூர்வ வேலைத்திட்டத்தை தயார் செய்தனர் விடுதலைப் புலிகள். அதன்படி நான்கு கோடிக்கான காசோலை விடுதலை புலிகளிடம் ஒப்படைக்கப்பட்டது. காதும் காதும் வைத்தது போலச் செய்த விஷயம்தான் என்றாலும் பத்திரிகைகள் மோப்பம் பிடித்துவிட்டன. மறுநாள் இந்தியன் எக்ஸ்பிரஸில் அதுதான் தலைப்புச் செய்தி. பற்றிக்கொண்டது நெருப்பு. இலங்கை அதிபர் ஜெயவர்த்தனே ராஜீவ்காந்தியிடம் சீறினார். பதிலுக்கு ராஜீவ்காந்தி எம். ஜி. ஆரை கடிந்து கொண்டார். எம். ஜி. ஆர் பொறுத்து கொண்டார். உடனடியாக விடுதலை புலிகளிடம் தரப்பட்டிருந்த நான்கு கோடி ரூபாய் காசோலை திரும்ப பெறப்பட்டது. பிறகு தன்னுடைய சொந்த பணத்தில் இருந்து நான்கு கோடி ரூபாயை கொடுத்தார் எம். ஜி. ஆர். இலங்கை பிரச்சினை தீர்வு காணும் நோக்கத்துடன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தைந்து ஜூன் மாதத்தில் இந்திய பிரதமர் ராஜீவ்காந்தி, இலங்கை அதிபர் ஜெயவர்த்தனே இருவரும் டெல்லியில் சந்தித்து பேசினர். பிறகு இலங்கை இராணுவமும் போராளி இயக்கங்களும் மூன்று மாதங்களுக்கு போர்நிறுத்தம் செய்து கொண்டு பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்று முடிவு செய்யப்பட்டது. அதன்படி ஜூலை எட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தைந்து அன்று பூடான் தலைநகர் திம்புவில் பேச்சுவார்த்தை நடந்தது. விடுதலை புலிகள், புளொட், ஈபிஆர்எல்எஃப் உள்ளிட்ட போராளி இயக்கங்களின் பிரதிநிதிகள் மற்றும் தமிழர் விடுதலை கூட்டணி சார்பில் அமிர்தலிங்கம், சிவ. சிதம்பரம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். ஐந்து நாள்களுக்கு பேச்சுவார்த்தை தொடர்ந்தது. ஆனால் முடிவுகள் எதுவும் எட்டப்படாமல் தோல்வியில் முடிந்தது. திம்பு பேச்சுவார்த்தை தோல்வி அடைந்ததை அடுத்து சென்னையில் தங்கியிருந்த தமிழீழத் தலைவர்கள் பலரையும் இந்தியாவை விட்டு வெளியேற்ற முடிவெடுத்தது மத்திய அரசு. முக்கியமாக ஈழத் தந்தை செல்வநாயகத்தின் மகன் சந்திரஹாசன், விடுதலைப் புலிகள் இயக்கத்தின் ஆலோசகர் ஆண்டன் பாலசிங்கம், தமிழீழ விடுதலை இயக்கத்தின் சத்தியேந்திரா ஆகியோர் நாடு கடத்தப்பட்டனர். அமெரிக்காவுக்கு நாடு கடத்தப்பட்ட சந்திரஹாசன் மட்டும் அங்கு அனுமதிக்கப்படாததால் பம்பாய்க்கு திரும்ப அழைத்துவரப்பட்டார். மத்திய அரசின் திடீர் முடிவுக்கு கண்டனம் தெரிவித்தது கருணாநிதி தலைமையிலான டெசோ அமைப்பு. மிகப்பெரிய கண்டன பேரணி ஒன்றையும் நடத்தியது. நாடு கடத்தும் உத்தரவை திரும்ப பெறவேண்டும் என்பதை வலியுறுத்தி முப்பது ஆகஸ்ட் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தைந்து அன்று தமிழ்நாட்டில் ரயில் நிறுத்த போராட்டம் நடத்தப்படும் என்று அறிவித்தது டெசோ.
அன்றைய தினம் தமிழகத்தில் எந்த ஊரிலாவது ரயில் ஓடினால் அங்கே தமிழன் இல்லை, திமுக செயல்படவில்லை என்று பொருள் என்றார் கருணாநிதி. ரயில் மறியல் போராட்டத்தை தொடர்ந்து சந்திரஹாசன் மற்றும் ஆண்டன் பாலசிங்கம் மீதான நாடு கடத்தும் உத்தரவுகள் திரும்பப் பெறப்பட்டன.